பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை இறுதிப் போட்டி பாகிஸ்தான் அணியை சூறையாடிய இந்திய அணி. காட்டு காட்டுன்னு காட்டிய suryavanshi, சூறையாடப்பட்ட பாகிஸ்தான் அணி. அதாவது பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டோருக்கான சர்வதேச கிரிக்கெட் அணிகள் அனைத்தும் ஆசிய கோப்பை தொடரில் தற்போது விளையாடி வருகிறது. நம்முடைய இந்திய சீனியர் அணி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் மற்றும் ஒருநாள் தொடர், அதனைத் தொடர்ந்து டி டுவெண்டி தொடர் என விளையாடி வந்தது. அதே சமயத்தில் இந்த பக்கம் பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை தொடரும் நடந்து வந்தது. அப்படியாக நடைபெற்று வந்த ஆசிய கோப்பை தொடரில் மொத்தமாக எட்டு அணிகள் பங்கு பெற்றது. அப்படி எட்டு அணிகள் பங்கு பெற்று முதலில் குரூப் சுற்றுகள் நடைபெற்றது. அந்த குரூப் சுற்றுகளில் ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளோடு மூன்று போட்டிகளில் மோதியது. அப்படியாக குரூப் சுற்றில் விளையாடிய இந்திய அணி மூன்று போட்டிகளிலும் வெற்றியும் பெற்றது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் நேபாள் அணி, அதனைத் தொடர்ந்து பங்களாதேஷ் போன்ற மூன்று அணிகளை வீழ்த்தி குரூப் சுற்றில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செமிஃபைனல் போட்டியில் இலங்கை அணியை வீழ்த்தி இந்திய அணி அபாரமான முறையில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. அதே சமயம் மற்றொரு புறம் மற்றொரு செமிஃபைனல் ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணியை வீழ்த்தி பாகிஸ்தான் அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி வந்தது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் இந்த இரு அணிகளுக்கு எதிரான இறுதிப் போட்டி தொடங்கியது. அப்படி தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் சூப்பராகவே விளையாடியிருந்தது. ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடிய பாகிஸ்தான் அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இவ்வளவு பெரிய ஸ்கோர் என்பது மிகப்பெரிய இலக்குதான். ஆகவே இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவது மிகவும் கடினமாக மாறியது. ஏனென்றால் இந்த போட்டி நடைபெற்ற பிச்சில் முன்னூறு ரன்களை கடப்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. ஆகவே பாகிஸ்தான் அணி எப்போது முன்னூறு ரன்களை கடந்ததோ அப்போதே இந்த போட்டியில் இந்திய அணியின் தோல்வி ஏறக்குறைய உறுதியானது. அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி என்று எடுத்துக்கொண்டாலே பந்து வீச்சில் எப்போதுமே பாகிஸ்தான் அணி பலமாக இருக்கக்கூடிய அணி. கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்தே பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை எடுத்துக்கொண்டால் பேட்டிங்கில் ஒரு சில காலம் சொதப்புவார்கள், ஒரு சில காலம் சிறப்பாக விளையாடுவார்கள். ஆனால் பந்துவீச்சு என்று எடுத்துக்கொண்டாலே கிரிக்கெட் தொடங்கிய காலத்திலிருந்தே பாகிஸ்தான் அணி தொடர்ச்சியாக சூப்பராக செயல்பட்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் வந்தபோது பந்து வீச்சில் இந்த இலக்கை எளிதாகவே பாகிஸ்தான் அணி கட்டுப்படுத்திவிடும். ஆகவே இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவாகவே இருந்தது. இந்த சூழலில்தான் இந்த கடினமான இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் நம்ம சூரியவன்சி இந்த போட்டியில் சூப்பரான அதிரடியை வெளிப்படுத்தினார். வெறும் பதினான்கு வயது மட்டுமே ஆகியிருக்கும் இந்த சிறுவன் இந்த போட்டியிலும் இவரது சிறப்பான அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். கடந்த வருட ஐபிஎல்லில் இவரது ஆட்டத்தை எவராலும் மறக்க முடியாது. ராஜஸ்தான் அணிக்காக களமிறங்கி ஒட்டுமொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வைத்திருந்தார் சூரியவன்சி. அதுவும் வெறும் பதிமூன்று வயதில் ஐபிஎல்லில் அறிமுகமாகி சச்சின் டெண்டுல்கர் உள்ளிட்ட ஜாம்பவான் வீரர்களுக்கே சவால் அளிக்கும் விதமாக அதிரடியில் மிரட்டி வருகிறார் சூரியவன்சி. அதுவும் ஐபிஎல் தொடர் மட்டுமில்லாமல் அதற்கு பிறகு நடைபெற்ற இந்திய அண்டர் நைன்டீன் தொடர்களிலும் சிறப்பாக விளையாடியிருந்தார் சூரியவன்சி. குறிப்பாக ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற அண்டர் நைன்டீன் அணிகளுக்கு எதிராக சிறப்பாக விளையாடியிருந்தார் சூரியவன்சி. அவ்வளவு ஏன், இப்போது நடைபெற்று வந்த இந்த ஆசிய கோப்பை தொடரிலும் கூட இதற்கு முன்பு நடைபெற்ற ஒரு சில போட்டிகளில் இவரது பேட்டிங் என்பது இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கியமாக உதவியிருந்தது. ஆகவே அந்தளவுக்கு அதிர்ஷ்டத்தால் ஒரு சில போட்டிகளில் விளையாடியிருக்கிறார் என்று இவரை சொல்ல முடியாது. ஏனென்றால் ஐபிஎல்லில் தொடங்கி தொடர்ச்சியாக பல போட்டிகளில் இவர் அதே அளவுக்கான சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் இந்த போட்டியிலும் கூட இவர் சூப்பராக பேட்டிங் செய்து, அதுவும் அதிரடியாக பேட்டிங் செய்து கிட்டத்தட்ட ஒன்பது சிக்சர்கள் எட்டு பவுண்டரிகள் என விளாசி அறுபத்தி மூன்று பந்தில் சதமடித்து கிட்டத்தட்ட நூற்றி ஏழு ரன்கள் வரை குவித்திருந்தார் சூரியவன்சி. இவரது அதிரடி என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாகவும் அமைந்தது. இவரை தொடர்ந்து இந்த போட்டியில் நம்ம சிஎஸ்கே அணியில் விளையாடி வரும் ஆயுஷ் மாத்ரே தான் கேப்டனாக செயல்பட்டு வந்தார். இவரும் இந்த போட்டியில் சிறப்பாக விளையாட இதனால் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் என்ற கடினமான இலக்கை இந்திய அணி ஓரளவுக்கு எளிதாகவே சேசிங் செய்துவிட்டது. அதுவும் இந்த மைதானத்தில் முதலில் பேட்டிங் செய்யும் அணி முன்னூறு ரன்களை கடந்துவிட்டாலே இரண்டாவதாக பேட்டிங் செய்யும் அணி கண்டிப்பாக தோற்றுவிடும் என்பதுதான் வரலாறாகவே இருந்தது. அப்படி இருந்தும் கூட இந்த போட்டியில் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்களை அடித்திருந்த பாகிஸ்தான் அணியை தாண்டி அதை எளிதாக அடித்து அபாரமான வெற்றியை பெற்றிருக்கிறது இப்போது இந்திய அணி. இந்த வெற்றி மூலமாக பரம எதிரியான பாகிஸ்தான் அணியை இறுதிப் போட்டியில் வீழ்த்தி ஆசிய கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது இந்திய அண்டர் நைன்டீன் அணி. ஏற்கனவே சமீபத்தில்தான் சீனியர் அணிகளுக்கு எதிரான ஆசிய கோப்பை தொடரிலும் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றிருந்தது. அதாவது ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில். ஆகவே இப்போது ஜூனியர் அணிகள் கலந்து கொண்ட போட்டியிலும் அதே பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இந்திய அணி ஆசிய கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது.
ஆக மொத்தம் பாகிஸ்தான் அணி என்று வந்துவிட்டாலே இந்திய அணிக்கு நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டாண்டா என்பதைப் போலத்தான் பாகிஸ்தான் அணியை போட்டு பொளந்து வருகிறது இந்திய கிரிக்கெட் அணி. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய அங்கமாக அமைந்தது நம்ம சூரியவன்சி தாங்க. இவரின் அதிரடிதான் இந்திய அணிக்கு இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முக்கிய பங்காக மாறியது. அதுவும் குறைந்த பந்தில் சதத்தை எடுத்து கொடுத்து ஆரம்பத்திலேயே பேட்ஸ்மேன்களின் பிரஷரை மொத்தமாக குறைத்து விட்டார் சூரியவன்சி. இப்படிப்பட்டவருக்கு இந்திய சீனியர் அணியில் விரைவாகவே இடம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இன்று நடைபெறும் இந்த இறுதிப் போட்டிக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இந்திய அணி இப்படி ஒரு அபாரமான வெற்றியை பெற்றது. ஆகவே இன்று நடைபெற இருக்கும் அதிகாரப்பூர்வ இறுதிப் போட்டியிலும் கூட இந்திய அணி இதே அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இந்த ஆசிய கோப்பை தொடரை அதிகாரப்பூர்வமாக கைப்பற்றும் என்பதற்கு இந்த ஒரு வார்ம் அப் மேட்சே சாட்சி. ஏனென்றால் எந்த விதமான ப்ரெஷரும் இல்லாத இந்த வார்ம் அப் மேட்சிலேயே அதுவும் இவ்வளவு பெரிய இலக்கை எடுத்தும் பாகிஸ்தான் அணி தோல்வியை தழுவியிருக்கிறது. ஆகையால் அதிகாரப்பூர்வமாக இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் இரு அணிகளுக்கும் பிரஷர் என்பது அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட அதிகமான பிரஷர் கொண்ட இந்த போட்டியில் கண்டிப்பாக பாகிஸ்தான் அணியால் இந்திய அணியை வீழ்த்த முடியும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆகவே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியின் முடிவை ஏற்கனவே அறிவிப்பது போல நடந்து முடிந்த இந்த வார்ம் அப் மேட்சிலேயே இந்திய அணி ருத்ரதாண்டவம் ஆட்டம் ஆடியிருக்கிறது. ஆகையால் கண்டிப்பாக இந்த வார்ம் அப் மேட்சில் எப்படி நடைபெற்றதோ அதே போலத்தான் இன்று நடைபெறும் அதிகாரப்பூர்வ இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஆசிய கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இந்திய அணி பெற்ற இத்தகைய அபாரமான வெற்றியை பற்றியும், இதே போல இன்று நடைபெற இருக்கும் அதிகாரப்பூர்வ இறுதிப் போட்டியிலும் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி ஆசிய கோப்பையை இந்திய அண்டர் நைன்டீன் அணி எளிதாக கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.